Hello good evening students. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வரது T N P S C Group ஃபோருக்கான பொது தமிழ் கேள்விகளை பார்க்கலாம். இதுவரை கேட்கப்பட்ட ஒரு சில வினாக்களை எடுத்து உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இது நல்லா கவனிங்க. ஒரு வீடியோவுக்கு வந்து பத்து கொஸ்டின் போதும். ம், ஒவ்வொரு நாளைக்கு பத்து பத்து கொஸ்டினாக பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம வினாக்கு போகலாங்களா? ஃபர்ஸ்ட், கீழ்கண்டவற்றில் எது கவிஞர் தேனரசன் படைப்பு இல்லை? முதல் கேள்வி என்ன பாருங்க. ம ஏ மண்வாசல், பி வெள்ளை ரோஜா, சி பெய்து பழகிய மேகம், மழை பற்றிய பகிர்தல்கள், அடுத்தது விடை தெரியவில்லை. நாலு மொத்தம் அஞ்சு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறான். அந்த அஞ்சு ஆப்ஷன்ஸ் எந்த ஆன்சர் கரெக்ட்னா மழை பற்றிய பகிர்தல்கள். மழை பற்றிய பகிர்தல்கள் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுடைய ஆன்சர் அதுதான். ஓகே, ரெண்டாவது கொஸ்டின் பாருங்களேன். பொது மொழிக்கு எடுத்துக்காட்டு. பொது மொழிக்கு எடுத்துக்காட்டு ஒன்று துட்டு, எட்டு, சாத்தான், நிலம், விடை தெரியவில்லை. ஃபர்ஸ்ட் ஏ ஆப்ஷன்ஸ் துட்டு, பி ஆப்ஷன்ஸ் எட்டு, சி ஆப்ஷன் சாத்தன், டி ஆப்ஷன் நிலம், இ விடை தெரியவில்லை. இதுக்கு சரியான விடை எட்டு. பொது மொழிக்கு எடுத்துக்காட்டு எட்டுன்ற இதுதான். ஓகே, காலம் கடந்த பெயரெச்சம். காலம் கடந்த பெயரெச்சம் என்றது எதை குறிக்கிறது? நான் மொத்தம் அஞ்சு ஆப்ஷன்ஸ் இருக்கு. அஞ்சு ஆப்ஷன்ஸ் படிக்கிறேன், கவனிங்க. பண்பு தொகை, வினைத்தொகை, உவமைத்தொகை, வேற்றுமைத்தொகை, விடை தெரியவில்லை. இதுல எந்த ஆப்ஷன்ஸ் காலம் கடந்த பெயரெச்சம் என்பது வினைத்தொகையை குறிக்கும். வினைத்தொகையை குறிக்கும். ஓகேங்களா? நாலு, பாஞ்சாலி சபதத்தில் பாம்பு கொடியவன் என்று அழைக்கப்படுபவன். பாஞ்சாலி சபதத்தில் பாம்பு கொடியவன் என்று அழைக்கப்படுபவன் யார் கேட்கிறான். மொத்தம் அஞ்சு ஆப்ஷன். துரியோதனன், துச்சாதனன், சகுனி, கர்ணன், விடை தெரியவில்லை. இதுக்கு சரியான விடை துரியோதனன். சரியான விடை துரியோதனன். அஞ்சாவது ஆப்ஷன்ஸ், ஐந்தாவது கொஸ்டின் கவனிங்க. காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சை மொழிபெயர்த்த பெருமகனார் யார் கேட்கிறார். காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்த பெருமகனார் யார்? பாருங்க, அஞ்சு ஆப்ஷன். பாரதியார், கவிமணி, திருவிக்கா, வஉசி, விடை தெரியவில்லை. இதுல சரியான விடை எது? திருவிக்கா. திருவிக்கா தான் அவருடைய பேச்சை வந்து மொழிபெயர்த்து சொன்னவர் தமிழகம் வரும்போதெல்லாம். அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர். அழகரே, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர்.
ஏ ஆப்ஷன் கமில் சுவலபில், பி வந்து ஆந்திர நோ ஆந்திர நோ, சி ஸ்டென் கனோ ஸ்டென் கனோ, டி கால்டுவெல். எந்த ஆப்ஷன்ஸ் கரெக்ட்? கால்டுவெல்ன்றது சரியான விடை. ஓகே, ஏழாவது கொஸ்டின் கவனிங்க. நாடு மொழியும் நமதிரு கண்கள், நமதிரு கண்கள், நாடும் மொழியும் நமது இரு கண்கள், திரு கண்கள் தான் நமது இரு கண்கள் போல என புகழ்ந்துரைத்த கவிஞர் யார்? கவிஞர் யார்? தேவநாய பாவாணர், பி பாரதியார், சி நாமக்கல் கவிஞர், சந்த கவிமணி தமிழகனார். இதுல யாரு? பாரதியார் தான் நாடும் மொழியும் நமது இரு கண்கள் என்று சொன்னவர் வந்து புகழ்ந்துரைத்த கவிஞர் யாருன்னா பாரதியார். ஓகே, அடுத்தது எட்டாவது கொஸ்டின் பாருங்களேன். உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க பாடும் பாடல் வகை எது? உழைக்கும் மக்கள் தம் களைப்பை தம்முடைய சோர்வை மறக்க பாடுபடும் பாடல் வகை எதுன்னு கேட்கிறாங்க. நாட்டுப்புற பாடல், சங்க இலக்கிய பாடல், பக்தி பாடல், சமய பாடல், விடை தெரியவில்லை. நாட்டுப்புற பாடல் தான் நம்மளுடைய வேலை செய்யும் போது உழைக்கும் மக்கள் நாட்டுப்புற பாடலை பா பாடிதான் நம்முடைய களைப்பை மறக்க பா பாடுற பாடல் வந்து நாட்டுப்புற பாடல். ஒன்பதாவது கொஸ்டின், பகை என்னும் பொருள் தரும் ஓர் எழுத்து ஒரு மொழியை தேர்க்க. பகை என்னும் பொருள் தரும் ஓர் எழுத்து ஒரு மொழியை தேர்க்க. ஏ ஆ என்ற ஆப்ஷன்ஸ் தே, பி என்றது து, சி என்றது சி, டி மோ. ஓகேங்களா? இதுல எந்த ஆப்ஷன்ஸ் கரெக்டு? பி து. பகை என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க்க, அதுல தூ தான் என்ற ஓர் எழுத்து. அடுத்து பத்தாவது, தவறான ஒளிமரபு சொல்லை தேர்வு செய்க. தவறான ஒளிமரபு சொல்லை தேர்வு செய்க. பத்தாவது கொஸ்டின், குயில் கூவும், மயில் அகவும், புறா குழறும், டி கிளி பேசும். இதுல தவ தவறான ஒளி மரபு சொல்லியதுன்னா சி புறா குழறும் சொல்லியிருக்கான். புறா வந்து குழறுன்றான். ஓகே, தவறான மரபு மொழி, தவறான மரபு சொல் அதுதான் புறா. இது போல் பத்து கொஸ்டின் இந்த வீடியோவில் பத்து கொஸ்டினை பற்றி நம்ம த பொது தமிழில் பார்த்துருக்கோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்முடைய Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் அடுத்த பஸ் பத்து கொஸ்டினை பார்க்கலாம். ஓகேங்களா? பாய். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரவி.